Good day to you all. How are you today? I hope you're all doing well. I'm glad to meet you all again. நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் நாம் பல காரியங்களை முயற்சி செய்து கொண்டே இருப்போம். மற்றவர்களையும் முயற்சி செய்யுமாறு வலியுறுத்தி கூறிக்கொண்டே இருப்போம். அப்போ இப்படி மற்றவர்களை முயற்சி செய்து பார் என்று ஆங்கிலத்தில் எவ்வாறு வகை வகையாக கூறலாம் என்று பார்ப்போம். பொதுவாக இது அடிப்படை பயிலுனர்களுக்கும் குழந்தைகளை நாம் வழி நடத்துவதற்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் இந்த சேனலை இப்பதான் முதல் முதல் பார்க்கிறீர்களாயின் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அருகே உள்ள பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணிக்கொண்டு வீடியோவை தொடர்ந்து பார்வையிடுங்கள். Are you ready? Let's start it now. புரிந்து கொள்ள முயற்சி செய். புரிந்து கொள்ளல் இது எப்படி ஆங்கிலத்தில் சொல்வோம்? Very good, understand. முயற்சி செய், Try to understand. Try to understand. Again, try to understand. கடினமாக வேலை செய்ய முயற்சி செய். Try to work hard. Try to work hard. எங்கூட சேர்ந்து வாய்விட்டு சொல்லி பாருங்க. Try to work hard. இதை மீண்டும் முயற்சி செய். முயற்சி செய்யறது ட்ரை. இதை முயற்சி செய், ட்ரை this. மீண்டும் try this again. Try this again. Try this again. இன்னொன்றை முயற்சி செய்து பார். இன்னொன்றை முயற்சி செய்து பார். Try another one. Try another one. Again, try another one. இப்போது நித்திரை கொள்ள முயற்சி செய். Try to sleep now. Try to sleep now. Again, try to sleep now. அமைதியாக வாழ முயற்சி செய். Try to live in harmony. Try to live in harmony. நண்பர்களை உருவாக்க முயற்சி செய். உங்க எல்லாருக்குமே தெரியும், நண்பர்கள் இல்லாட்டி வாழ்க்கையில சந்தோஷமே இருக்காது இல்லையா? Try to make friends. Try to make friends. Again, try to make friends. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குமா இருந்தா இப்பவே ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. தயவு செய்து எனக்கு சொல்ல முயற்சி செய். தயவு செய்து, please. Please try to tell me.
Please try to tell me. Again, please try to tell me. இதையே தயவு செய்து உன் அம்மாவுக்கு சொல்ல முயற்சி செய். இது எப்படி சொல்லலாம்? Please comment it now. Very good. அதை கண்டுபிடிக்க முயற்சி செய். தேடி கண்டுபிடிக்க முயற்சி செய்ய சொல்லி சொல்றோம். Try to find it out. Try to find it out. Again, try to find it out. அதை சரியாக செய்ய முயற்சி செய். இது எப்படி சொல்வோம்? Try to do it perfectly. Try to do it perfectly. Again, try to do it perfectly. ரொம்ப கவலைப்படாம இருக்க முயற்சி செய். யாராவது ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சொல்லுவோம் இல்லையா? இது எப்படி சொல்லலாம்? Try not to worry too much. Try not to worry too much. என் கூட சேர்ந்து வாய் விட்டு சொல்லி பாருங்க. Try not to worry too much. அதை எடுக்க முயற்சி செய். Try to take it. Try to take it. Again, try to take it. அதை பிடிக்க முயற்சி செய். Try to catch it. Try to catch it. அப்படின்னா அதை கையில இறுக்கமா பிடிச்சு கொள்ள முயற்சி செய். இது எப்படி சொல்லலாம்? Please comment it now. Well done. வெற்றி பெற முயற்சி செய். இது எப்படி சொல்வோம்? Well done. Try to win. Try to win. Again, try to win. கவனமா இருக்க முயற்சி செய். Try to be careful. Try to be careful. Again, try to be careful. அமைதியாக இருக்க முயற்சி செய். இது எப்படி சொல்வோம்? Try to be calm. Try to be calm. Again, try to be calm. மரத்தில் ஏற முயற்சி செய். ஏதோ ஒரு தேவைக்கு மரத்தில் ஏற வேண்டியிருக்கு, அப்ப அந்த நேரத்துல சொல்றீங்க. Try to climb up the tree. Try to climb up the tree. Again, try to climb up the tree. அவனை நிறுத்த முயற்சி செய். Try to stop him. Try to stop him. Again, try to stop him. அப்படின்னா அவர்களை நிறுத்த முயற்சி செய். இது எப்படி சொல்லலாம்? Please comment it now. Very good. அவளை நித்திரையாக்க முயற்சி செய். Try to make her asleep. Try to make her asleep. Again, try to make her asleep.
ஜன்னலை திறக்க முயற்சி செய். Try to open the window. Try to open the window. Again, try to open the window. அப்படின்னா கதவை மூடுவதற்கு முயற்சி செய். இது எப்படி சொல்லலாம்? Please comment it now. Superb. அவர்களை தொடர்பு கொள்ள முயற்சி செய். Try to contact them. Try to contact them. Again, try to contact them. என்னுடைய கம்ப்யூட்டரை திருத்த முயற்சி செய். Try to repair my computer. Try to repair my computer. Again, try to repair my computer. ஓய்வெடுக்க முயற்சி செய். Try to relax. Try to relax. என் கூட சேர்ந்து சொல்லி பாருங்க, வாய் விட்டு சொல்லுங்க எல்லாரும். Try to relax. Try to relax. உன்னுடைய கல்வியில் கவனம் செலுத்த முயற்சி செய். Try to concentrate on your studies. Try to concentrate on your studies. Again, try to concentrate on your studies. உன்னுடைய எண்ணத்தை நடைமுறைப்படுத்த முயற்சி செய். Try to process your idea. Try to process your idea. Again, try to process your idea. இதை வேற எப்படி சொல்லலாம்? Try to implement your idea. Again, try to implement your idea. சிக்கனப்படுத்த முயற்சி செய். செலவாளியா இருக்காம சிக்கனப்படுத்த முயற்சி செய் அப்படின்னு சொல்றேன். எப்படி சொல்லலாம்? Try to economize. Try to economize. Again, try to economize. சிக்கனமாக இருக்க முயற்சி செய். Try to be frugal. Try to be frugal. என் கூட சேர்ந்து சொல்லி பாருங்க வாய் விட்டு. Try to be frugal. அதை மாற்ற முயற்சி செய். உங்க எல்லாருக்குமே தெரியும், ட்ரை பண்ணி பாருங்க. Very good. Try to change it. Try to change it. Again, try to change it. தெளிவாக பேச முயற்சி செய். Try to speak clearly. Try to speak clearly. Again, try to speak clearly. நீ செய்யும் காரியங்களில் உன்னை ஈடுபடுத்த முயற்சி செய். Try to involve yourself in what you do.
Try to involve yourself in what you do. எங்கிட்ட சேர்ந்து வாய் விட்டு சத்தமா சொல்லி பாருங்க எல்லாரும். Try to involve yourself in what you do. Now, this is the time for you to check your understanding. அதை திறக்க முயற்சி செய். ஊகிக்க முயற்சி செய். அவரை சந்திக்க முயற்சி செய். Please comment your answers now. உங்களுக்கு இது தொடர்பாக ஏதாவது சந்தேகங்கள் இருப்பின் அவற்றையும் கமெண்டில் பதிவிடுங்கள். I am ready to answer your questions. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருப்பின் இப்பவே லைக் பண்ணிட்டு மற்றவங்களும் பயனடைய ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. Try to be a constant learner. இதே போல் மேலும் பயனுள்ள வீடியோக்களை பெற வேண்ட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்வதோடு அருகே உள்ள பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for watching.